ஜலப்பிரளயத்துக்கு தப்பும்படி நோவாவும் அவனோட குடும்பத்துல இருந்த எல்லாருமே பேழைக்குள்ள இருந்தாங்க. அந்த பேழைக்குள்ள இருந்த யாவரும் காக்கப்பட்டார்கள் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி ஒரு பிரளயம் ஒண்ணு வரப்போகுது. இந்த பிரளயத்துக்கு தப்பும்படி நமக்கு என்ன பேழை தேவை அப்படின்னா, இந்த வேதாகமம் என்ற பேழை தேவை. இதுல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகள் ஜீவன் உள்ளது. இந்த ஜீவனுள்ள வார்த்தையை படிக்கிறது மட்டும் இல்ல, அதன்படி நம்ம நடந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக இனி வருகிற இந்த உலகத்துல நிறைய அழிவுகள், நம்ம கேட்கப்படாத இதுவரை கண்டிராத நிறைய அழிவுகள் நடந்துட்டு இருக்கு. அதற்கு நாம் தப்பித்து கொள்ளுவோம். என்ன பயமுறுத்துறீங்க அப்படின்னு கேட்டா, இது பயமுறுத்துறது கிடையாது, முன் அறிவிப்பாக நீங்க எடுத்துக்கொள்ளலாம். நிறைய பேர் சொல்றாங்க, ஏசப்போட வருகை இதை தாங்க நீங்க பல வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க, காலங்காலமா உருட்டாதீங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா இது உருட்டல் கிடையாது, இது உண்மை. ஏசு கிறிஸ்துவினோட வருகை ரொம்ப ரொம்ப சமீபமா இருக்கு. அதற்கான நிறைய அறிகுறிகள் வேதாகமத்துல இருக்கு. அவர் வருகைக்கு முன்னாடி என்னென்ன நடக்கும், என்னென்ன சம்பவிக்கும் அப்படின்னு அதெல்லாம் இப்ப நடந்து கொண்டிருக்கு. நம்ம அது நம்ம தேவனோட வருகைன்னு அந்த எட்ஜில் நம்ம நின்னுட்டு இருக்கிறோம். நமக்கு இதுக்கப்புறம் தருணம் இருக்கா அப்படின்னா இல்லவே இல்லை. அதனால இப்போவே மனம் திரும்பி நம்ம இந்த வேதத்தை படித்து இதுல இருக்கிறபடி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இந்த ஜலப்பிரளயத்துக்கு, இனி வருகிற அழிவுக்கு நம்ம தப்பித்துக் கொள்வோம், காக்கப்படுவோம். God bless you.